தாய் மகன் காலையில எங்க கிளம்பிட்டேன்னா தோட்டத்துக்கு அப்புறம் விடியம்னு ஒரு நாள் தோட்டத்துக்கு போக முடியாது. பத்து மணி பன்னெண்டு மணி ஆகாம கிணத்துக்கு போறதுக்கு நேரம் காலையில போறையில கிணத்து கிணத்துல சோழியா.
அன்னைக்கு மாங்காய் பறிச்சுல கொஞ்சம் கிடக்கு மாங்காய் மீதி கொஞ்சம். அன்னைக்கு பறிக்காம பிஞ்சா அடைஞ்சு பறிக்காம விட்டேன். இன்னைக்கு அது பூரா பழுத்துட்டு பழுத்தா காக்கா குருவி தான் பூரா தின்னுட்டு போகுது. அதை பறிச்சு கொண்டு ஊர்லா பண்ணான்னு பாக்க, ஊர்லா போட்டு சந்தையில விற்கலாம்ல. நீங்க எங்க போறீங்களா காலையில?
நானும் காலையில கிணத்து போன போனேன். வெயில் என்ன வரத்துறது அந்த மாடத்தி மாடு வீட்டு மரத்துல இருந்து பழம் கொண்டு அந்த அங்க இருந்து பேசிட்டு நேரம் போனதே தெரியல. பயிர் பசியாடி சரி அதான் வீட்டுக்கு போமேன்னு போறேன்.
ஆடத்துக்கு ஊர்ல காலை பூரா தெரியுமா, அதை பூரா ஒப்பிச்சிருப்பாள். அதை காலையில கிணத்து போன உடனே புடிச்சு வச்சு பழக்கிட்டு இருந்தா போல. காலையில அப்படி என்ன பழக்கம் எவ எங்க போனாலும் எந்த கதை அவட்ட கேட்டாலும் எல்லா கதையும் பூரா கதை அவ ஒப்பிச்சிருவா. அப்படி எப்படிதான் அவளுக்கு தெரியுதா தெரியல. வீட்லயே தான் இருக்கா ஒரு பக்கம் மட்டும், ஆனா எல்லா கதையும் அவளுக்கு தெரியுது.
பக்கத்து வீட்டுல நானும் இருக்கேன். கருப்புசாமி என் வீட்டு பக்கம் தான் எங்க போனா ஏதுன்னு எனக்கு ஒண்ணு தெரியல. அவன் பிள்ளைகளையும் காணும் அவனையும் காணும். இந்த மாடத்துக்கு லேசா கேட்ட மத்திக்கா. ஏன் மாடத்துக்கு கருப்பு சாமி ஆளை காணும். ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆயிட்டு அவன ஆளை காணுமே. வீட்டுல இருந்தா பொண்டாட்டி சும்மா சண்டை போட்டுட்டே கிடப்பா. அதை வேண்டாம் இதை வேண்டாம் கண்ணாடி வேண்டாம் சீப்பா வேண்டாம் பவுடர் வேண்டாம் பொட்டு வேண்டாம். இப்ப ரெண்டு பேரையும் ஆளை காணுமே எங்க போயிட்டா அப்படின்னு கேட்க ஆஸ்பத்திரி போயிட்டாங்க.
ஆஸ்பத்திரி எந்த கதையா போயிருக்கா? பிள்ளை இதை பேர்காலம் முடிஞ்சுட்டா ஒரு பிள்ளை இருக்க மாதிரி என்ன திடீர்னு ஆஸ்பத்திரி போயிருக்கா, சும்மா போயிருக்கா, உடம்பா சரியில்லை. நானும் அப்புறம் அவளை காணும் ரெண்டு மூணு நாள் யார்ட்டடா கேட்க நினைச்சிருந்தேன். அப்படிதான் லாத்து லாத்தையா ஆத்தா என்னமா துணி பட்டுக்கிட்டு அங்க ஒரு லாத்து இங்க ஒரு லாத்து லாத்து ஒரு ஆளை காணுமே. நானும் பார்த்தேன் ஆஸ்பத்திரி போயிருக்கானே.
ஏன் அவளுக்கு கழுத்துல கட்டியாமல ரெண்டு மாசம் ஆயிட்டான் ஆஸ்பத்திரி போய். புருஷன் தான் பாக்கானா. ஆமா மாதிரி கூட ஒரே ஆள் இல்லையா கட்டி விட்ட பிள்ளை இருக்க மாட்டேக்கானா. அப்படிதான் சண்டை போடுறா. நான் அவனை பாக்கணும் அப்படிங்காலாம். அவன் தான் ஒத்தியில கலந்து பாக்கானா.
என்ன சொல்ல ரெண்டாவது மணி கூட அந்த பிள்ளைய பார்த்தனே கல்யாணம் பண்ணி கொடுத்த பிள்ளைய அவ புருஷன் தான் கிணத்துல தண்ணி பாய்ச்சிட்டு கிடந்தான். அவன் போய் என்னத்தை கேட்க, அவன்ட்டு பேசி நம்ம ஒரு நாள் பழக்கம் இல்லையா? சரி நம்ம ஒண்ணு கேட்க அவன் ஒண்ணு சொல்லுன்னு சொல்லி நான் பக்கத்துலயே போகல. ஆமா அவன் தான் ஆடு மாடு பார்க்க தண்ணி கிண்ணி அவன் தான் பாய்க்கான், தோட்டத்து வேலை பூரா அவன் தான் செய்தான். என்ன கதைன்னு தெரியல. இப்பதான் தெரியுதுன்னா ஆஸ்பத்திரியில இருந்து செத்துட்டாவளோ.
அந்த கதையை கூட இப்ப மாடுக்கு இருக்கப்ப மாடுக்கு பொண்டாடி புருஷன் நல்ல எண்ணெயில இருந்து சம்பாதிக்கலாம் பார்த்துட்டா போல. வெயில போய் விவசாய வேலை செஞ்சு பெண்டு வந்து போச்சு போல. வெயில போய் வேலை செய்ய முடியாது. அதான் வீட்டுல இருந்து சம்பாதிக்க முடிவு பண்ணிட்டா போல. அவன் சீட்டு பிரிக்க போறான். சீட்டு இருந்து செய்தி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஆமா அவட்ட சின்ன கதையை போடுறதா சீட் சீட் அவள அவ பிரிவு பிரிச்சுட்டு இருக்கா. நீதான் அவ எப்படா எவாடா அஞ்சு பைசா தருவா நாக்க தொங்க போட்டு தலையில அவட்ட ரூபா கொடுத்துட்டு அவ பின்னாடி தாங்கி தலைய முடியுமா? அவ பூரா தின்னு நக்கிட்டு போயிருவா. கேட்டா ஏன்டா வந்து இங்க வந்து யார்ட்ட சீட்டு கேட்கல, சும்மா என் மாமே இருக்கக்கூடா வேணா குடியிருந்தா இருக்கா. நீங்களும் வந்து என்னது சண்டை பண்ண நினைச்சாலும் ஊரு தேடி ஊரு தேடி இப்படியே பண்ண அவட்ட ஏன் ரூபா போடணும் அந்த சிக்காட்ட ஏன் படுவானா? அவட்ட ஒண்ணும் போட முடியாது, ரூபாய் போட ஒண்ணும் அவ சீட்டு பிடிச்சா அவ மட்டும் பிரிச்சுட்டு இருக்க வேண்டியதான்.
சும்மா இரு அத்தா. இப்ப ஒன் டே அந்த வந்து சீட்டு பிரிக்க வேற ரூபா தானே கேட்கா. அவ அவ வேணுங்க ஆள்கிட்ட சீட்டு பிரிச்சுட்டு போறா. உனக்கு இஷ்டம் தான் போடு, இஷ்டம் இல்லைன்னா சும்மா இரு. அதுக்குன்னு ஒரு ஆளு சும்மா வாய்க்கு வந்தபடி சண்டை போட்டு திட்டிட்டு இருக்காங்க. அது நல்லதுக்கு இல்ல. யாரும் கேட்டுக்காங்க ஒண்ணுக்கு ரெண்டா தெரிச்சு சொல்லுவாங்க. இவன் பாட்டு வாயை முட்டிட்டு உனக்கு குடிச்சா கூட பிடிக்கல, சும்மா இரு வாயை வச்சுக்கிட்டு.
ஏன்டா கேட்டா ஏன் குப்புசாமியா நீ சீட்டு போடா நானே சீட்டு பிரிக்கிறேன் அப்படின்னா. இங்க கஞ்சிக்கே வழியில மழை தண்ணி இல்ல ஒண்ணு இல்ல கையில பண புழக்கம் ஒண்ணு இல்லையா. சீட்டு பிரிச்சா மாசம் மாசம் ரூபாய் அடைக்கணுமா? அதுக்கு எங்க போவேன்? கறிக்கு காய்கறி வாங்க மசாலா ஜாமா புளி வாங்குறதுக்கே பெரும் திண்டாட்டமா இருக்கு. அவன் நித்தா என்ன உனக்கு தண்ணி விட்டு கழுதா ஏன் பண்ணாட்டி எங்கேயோ தங்கியிருந்து வேலைக்கு போய் சும்மா வீட்டுல இருக்க கிணத்துலயும் தண்ணி இல்ல ஆடு மாடுக்கு யாரா இல்ல ஒண்ணு இல்ல எப்படி காலத்து கழிக்க உமாடி வீட்டுக்கு கிணத்துக்கு அலையுது ஏன்டா நித்தா சண்டை போடு. இவட்ட நான் சீட்டு பிரிச்சுட்டு அவட்டு போய் சொன்ன அவன் கஞ்சி தர மாட்டான். உள்ள கஞ்சி போயிரும் பிறகு.
சேத்த அந்த மாருதி அக்காவுக்கு ஏழுதான் அவ சீட்டு பிரிச்சுட்டு போறேன். நமக்கெல்லாம் அப்படி சீட்டு பிரிக்க முடியாதுப்பா. ஒருத்தி ரூபா தராம்பா, ஒருத்தி தரலாம்பா, ஒருத்தி நான் தந்த மாதிரி தரையிலன்னு சொல்றாம்பா, ஒருத்தி கூடுதல் ரூபா தருவா, ஒருத்தி குறைச்சு ரூபா தரா. ஆஹ் நான் தான் கூட ரூபா தந்தேன் மாதிரி எதுக்கு ஏன்டா சண்டை போடுதா அப்படிம்பா. அவளு ஏழு பேரும் ஏழு விதமா பழக்கூடாது. அவள்கிட்ட பழக்கூடாது, நமக்கு சீட்டு பிடிக்க முடியாதுப்பா. நமக்கு எதுக்கு அந்த சேர கீழே குப்பையில ஏன் தலையில போடுவாங்க? நம்ம நம்ம ஜோலியை பார்த்தா நம்ம உருப்பட முடியும். சும்மா அடுத்த கதையை பேசி நமக்கு என்ன ஆக போகுது? வெயில் வேற ரொம்ப வரும்போது நமக்கு கிணத்துக்கு போவோம்.
தூரத்துல வந்து கருப்பசாமி அந்த மாதிரிலாம் இருக்கு, அந்த அந்த மாதிரிலாம் இருக்கு பாக்குறதுக்கு, நடையும் முகச்சாரையும் பாக்குறதுக்கு. காணுங்கானு நின்னு வந்துட்டானே எங்க பொண்டாட்டி ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்கு அப்படி இப்படின்னாலும் இன்னும் தெருவுல நடந்து வரானுங்க.
ஆமா, அவளுக்கு சுவாலி என்ன, வீட்டு முன்னாடி நல்ல ரெண்டு மரம் வச்சிருக்கா கிழவி மாமியா. அதுக்கு நல்ல தண்ணி ஊத்தி வளர்த்து வச்சிருக்கா. இவ வார வார ஆளை பூரா பிடிச்சி வச்சு குறை சொல்லுதா இவளுக்கு சுவாலி. தெருல ஒரு ஆளை விட மாட்டா. ஊருக்காரைய பூரா அவ அப்படி அவ இப்படி அவ பிள்ளை பத்திட்டு அவ பிள்ளை பக்கல அவ ஓடிட்டா அவ ஓடலன்னு குரல் பேச சொன்னா நல்லா குரல் பேசுவா. எல்லாம் சும்மா இருக்க கருப்பு தண்ணி பொண்டாட்டி ஆஸ்பத்திரின்னு சேர்த்திருக்காங்க. ஆஸ்பத்திரி சேர்த்தா எப்படி இங்க வரும், என்னால நடந்து வரான்.
ஏ என்ன என்ன காலையில கூட்டம் கூட்டமா நின்னு பழக்கம் விட்டுட்டு இருந்த மாதிரி இருக்கு. காலையில சுடுதண்ணி காலையில வெந்நீர்ல ஊத்துற மாதிரி இல்ல, கிணத்துக்கு ஓடவே இல்ல. வெயில் ஏகப்பட்ட வெயில், அது காலையில போய் கிணத்து வேலையை முடிச்சுட்டு வந்து போகல. இப்ப விடிய காலத்துல நின்னு பேசிட்டு இருக்கிற தூரத்துல இருந்து வரும்போது என் கதை தான் பேசுற மாதிரி இருக்கு. என்ன கருப்புசாமி கருப்புசாமி ஒரே சத்தம் கட்டமா இருக்கு. அது என்ன கதை கிட்ட வந்து கேட்கணும்னு பொறுமையா வாரேன். என்ன கதை பேசுறீங்க என்ன பத்தி?
கருப்புசாமி கொஞ்ச நாள் அவன ஊர்ல ஆளே காணுமா? மொபைல் வீட்டுக்கு போயிட்டியோ? இந்த பிள்ளைகளுக்கு லீவு நானே பேத்தி பேர கூட இருக்கணும், மொபைல் வீட்டுக்கு போயிட்டியோ? எல்லாரும் உன் பொண்டாட்டி கழுத்துல ஆபரேஷன் ஆபரேஷன் ஆகணும், என்னாச்சு உன் பொண்டாட்டி நல்லா இருக்காளான்னு எது உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரியில வச்சிருக்க.
அந்த கதையாங்க கேட்க ஆஸ்பத்திரி போய் ஒரு மாசம் ஆயிட்டு ஒரு ஆளாது நம்ம சொந்த பந்தன் ஒரு ஆளாது அங்க வந்து எட்டி பார்க்கணுமா பாப்போம். இந்த கருப்புசாமி இருந்தானே ஊர்ல இல்லையே, எங்க போனா ஏது போனா சரி அவனுக்கு ஒரு எட்டு பார்த்துருமே அப்படின்னு நம்ம ஊராலும் வரல, என் பொண்டாட்டி சொந்தக்காரர் வரல, என் சொந்தக்காரர் வரல. ஆனா அந்த மாதிரி ரெண்டு பேரும் அங்க ஆஸ்பத்திரி போய் இருக்கோம். ஒரே ஆளு ஆதரவு இல்லாம அவளுக்கு நான் எனக்கு ஆண்டு இருக்கும். இத்தனை பிள்ளைகள் பெத்து எடுத்து எதுக்கு ஒரு பிள்ளை அங்க வந்து எட்டி பார்க்கா அப்படிதான் நான் கடந்து சீரழிஞ்சு அல்லோல படுது. இவ்வளவு நாள் ஆஸ்பத்திரியில ஆபரேஷன் பண்ணி இப்பதான் செத்திய பரவாயில்லன்னு நார்மல் வார்டுக்கு அனுப்பியிருக்காங்க. தான் அக்கா எஞ்சி வந்திருக்காங்க. அதனால அங்க விட்டுட்டு வந்திருக்காங்க ஊருக்கு போயிட்டு வரும்னு.
அப்படி என்ன திடு திருப்புன்னு கட்டின்னு கொண்டு ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டேன். அந்த அக்கா நல்லா இருந்து நல்ல கிணத்து வேலை என்ன வேலை செய்ய ஒரு நேரம் குத்தைக்காத குத்தையாம வேலை செஞ்சா ஒரு நோய் வராது பாவல. தின்னுட்டு தின்னு சும்மா இருக்க ஆளுக்கு தான் கொழுப்பு கட்டி அந்த கட்டி இந்த கட்டியும் பாவ. இந்த அக்கா என்ன வேலை செய்யும், அந்த அக்கா கட்டி வந்துட்டு அவன் சங்கடம் தான். இப்ப எப்படி இருக்கு, பரவாயில்லாம இருக்கா, நல்லா இருக்கா அந்த அக்கா?
ஆமா இப்ப ஆபரேஷன் பண்ண ஆள் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் தெளிச்சலா இருக்கா. நீ நான் செத்து போயிடணும் செத்து போயிடணும் செத்து போயிடணும் நம்ம கழுத்துல கட்டி இருக்கேன், யாரு காப்பாத்த, நம்ம பிள்ளைகள் ஒருத்தர் வரலையே, நம்ம சொந்த பந்தம் வரலையே, யாரு இருக்கா யாரு இருக்கா அப்படின்னு உங்களை அனாதை விட்டு போயிடணும் விட்டு போயிடணும் அப்படிதான் அழுகா கையை பிடிச்சி. எனக்கு என்ன ஆறுதல் சொல்லணும்னே தெரியல. இப்போ கொஞ்சம் தெளிச்சல் ஆயிட்டா ஆள் பரவாயில்ல, இப்ப நல்லா இருக்கா, எல்லாம் சரியாயிட்டு. ஏன் கோபாலு உனக்கு விஷயமே தெரியாது, என்னடி விஷயம் தெரியாது அப்படின்னு பேசிட்டு இருக்கியா? உன் பொண்டாட்டி எங்க ஆஸ்பத்திரியில இருந்து சேர்த்திருக்கா, அது தெரியாத உனக்கு?
எப்ப சத்தாவா எனக்கு சத்தாவா? என் பொண்டாட்டி என்னாச்சு? நல்லா தானே இருந்தா வீட்டுல ரெண்டு நாள் முன்னாடி கூட பாத்துட்டு வந்தானே. ஏன் மாமா நல்லா இருக்கு மாமா, என்ன பத்தி ஒண்ணும் கவலைப்படாதீங்க அப்படின்னால என்னாச்சு என் பொண்டாட்டி, என்னாச்சு என்னாச்சு சீக்கிரம் சொல்லுங்க என்னாச்சு, எனக்கு ஒரே பதட்டமா இருக்கு பயமா இருக்கு. நல்லா தானே இருந்தா என் பொண்டாட்டி.
சும்மா இல்ல, எதுக்கு இப்ப என்னாச்சு என்னாச்சு இப்படி பதறல குளிச்சு நடக்க மேல எங்களையும் பிள்ளை பொம்பளை எதுக்குன்னு சேர்த்துப்பா, வயிறு வலி வந்திருக்கும், பேர வாத்து கொண்டு போய் சேர்த்துப்பாவா? அது மாதிரி தெரியாது என்னாச்சு என்னாச்சு இங்க இருந்து கழிச்சிட்டு நடக்க. அதான் ஒண்ணு ஆகுது, நல்லபடியா புள்ள பயப்படாத, நம்ம ஆஸ்பத்திரி போகலாம்.
சாத்த பொண்டாட்டிக்கிட்டே இருக்காம உள்ள சிறையா இருக்கு. வெளியில வந்து தாத்தா வந்து உட்காருமான்னு வெளியே வந்து உட்கார்ந்து உங்க மாமனார் இருக்காரு வெளியே. சரி தெரிஞ்ச ஆளா இருக்கு என்னன்னு கிட்ட போய் பாப்போன்னு பார்த்தா உங்க மாமனாரு. நான் கேட்டு நீங்க கோபால் மாமா தானே. ஆமா நான் கோபால் மாமா தாயா அப்படின்னாரு. நான் கோபால் ஊரு அப்படின்னா கோபால் சித்தப்பா அப்படின்னு. அப்படியா அப்படின்னு சரி என்ன விஷயமா இங்க வந்திருக்கலாம் அப்படின்னு கேட்க, என் மவளுக்கு வயிறு வலி வந்துட்டு திடீர்னு பேர்காலத்துக்கு வந்து சேர்த்திருக்கோம் அப்படின்னா. பொண்டாட்டி புருஷன் தான் மாட்டியோட ஆள் கூட எல்லாரும் ஒத்தியில பணியில கூவ போல குடிச்சிட்டு இருக்காரு. நானும் அவரும் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படியா தங்கமான பிள்ளை எல்லாம் சின்னதா ஒரு ஆளை நீயும் சொல்ல மாட்டால வேற காலத்துக்கு ஆஸ்பத்திரி சேர்த்துக்கணும் அப்படின்னு ரெண்டு மூணு நாள் குழந்தை பிறந்தமே அப்ப சும்மா பாட்டியா போறேன்னு பேருனா பேத்தியா வர போறான். என்ன தர போற சுப்பமா சுப்பமா கிருங்காம நிக்கியா? ஏ சுப்பமா பேருனா பேத்தியா பிறக்க போறா, பேருனா பேத்தியா பிறந்தா செயின் மதம் கொலுசெல்லாம் போடணுமே. சும்மா கிருங்காம நிக்க சும்மா தான் கழுத்து நிறைய செயின் போட்டு அதை கழுத்தி பேத்தியாளுக்கு பேரனுக்கா போட்டு கழுத்திட வேண்டியதா. ஏன் சும்மா
ஃபர்ஸ்ட் பேரனை பேத்தி நல்லபடியா பிறக்கட்டும், அப்புறம் செயின் முதல்ல போடுறத பத்தி பாக்கலாம். அது காப்பு கட்டுறது செயின் முதல்ல வேணாம். ஆனா பிள்ளைக்கு அப்பா இருக்கணும், அவங்க வந்து போடானே, நம்ம ஏன் கவலைப்படுவானே? பிள்ளைக்கு அப்பா குத்தையான வேலை செய்தா நிறைய பணம் வச்சிருப்பான், நம்மகிட்ட தந்தா நம்ம வாங்கி வந்து போட்டு கூட்டார போறோம். அதுக்கு பத்தி எப்பவுமே கவலைப்படுறது. பேரனை பேத்தி நல்லபடியா பிறக்கட்டும்.
விஷயம் கேள்விப்பட்ட பிறகு கிணத்துக்குலாம் போக எனக்கு மனசு இல்ல. நான் போய் பொண்டாட்டி ஒரு எட்டு பாத்துட்டு வரேன். பாத்துட்டு வந்தா நிம்மதியா இருக்கும். ஒத்தியில கிடந்து அழுதுட்டு அடப்பா சங்கடம்லாம் படுவா. நான் வீட்டுல நேரம் இருந்து ஆறுதலா பேசிட்டு பாத்துட்டு அம்மா நான் போயிட்டு வரட்டாமா ஆஸ்பத்திரிக்கு?
ஏன்னா அதான் சின்னதா வீட்டுல ஊடு நிறைய ஆள் இருக்கலாம். ஐயா பாப்பாவில ஒன்னு வருத்தமா பார்க்காம வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஆஸ்பத்திரி ரெண்டு சேர்த்துருக்காங்க, அது ஒரு ஆளு உள்ள விட மாட்டாங்க ஆம்பளையால. புள்ள பிறக்கிற புள்ள பிறகு ஊட இருந்தாலும் பிள்ளையும் பார்க்க முடியும், பொண்டாட்டி பார்க்க முடியும். அவசரப்படாத. நம்ம கிணத்துல போய் குறை மாங்காய் பறிச்சு ஊறுகாய் போட்டு வச்சுட்டு மர வந்து சேர்ந்து போய் பார்த்துட்டு வருவோம். நீ மட்டுமா தனியா பாப்பற, உங்க அப்பா தான் இல்லையான்னு கேட்பாள், அதுக்கு என்ன சொல்லுவேன்? நம்மகிட்ட சேர்ந்து போகலாம் வா, இப்ப கிணத்துக்கு போவோம்.
போறதா இருந்தா உங்க மாமனாருக்கு மாமிக்கு வீட்டுல கஞ்சி காய்ச்சி கொண்டு போகலாம். அது ரெண்டு பாவம் வயசான ஓட்டல தின்னு கிடக்காம தின்னு திங்காம ஒண்ணு நல்லா இல்ல அப்படின்னாரு உங்க மாமனாரு. வீட்டுல கஞ்சி குடிச்ச மாதிரி இல்லையா அப்படின்னாரு. அதை கொஞ்சம் சுவார்வையும் கொண்டு போய் மாறு. ராத்திரி ஒரே குளிர் வெளியே இருக்க முடியல பனி. அப்பா போர்வை இருந்தா கொண்டு போகல சும்மா பேரால. அவர் பாவம் வயசான காலத்துல ஒத்த போர்வை வச்சுட்டு குளிர நடிக்கிட்டு கிடக்காரு. நீ போனா போர்வை கொண்டு போற.
கருப்பு சாமி ஆஸ்பத்திரிக்கு என்னைக்கு வந்தா வந்து ரெண்டு மூணு நாள் ஆயிட்டா. வலி வந்தா ஒண்ணு பிள்ளை பிறந்துருமே, இன்னும் பிறக்கல. ஆஸ்பத்திரியில போய் இருக்காவனே. அப்ப வலி வரதுக்கு கூட்டு போயிட்டாவள. அவ ரேஸ் வலினாலே வலிக்கு வலிக்கும் பாயா மருமக வலி தாங்க மாட்டா, அதை கூட்டு போயிட்டா போலனே.
ஏ கோவால போறதா இருந்தா சும்மா போகாத, கஞ்சி வச்சு கொஞ்சம் எடுத்து கொண்டு போ. ஆமா ரேஸ் வலிதான் வந்து சூட்டு வலி மாதிரி வந்து அவ அதுக்கு முன்னே உன் மருமக அப்பாடி ஆத்தாடி கூப்பாடு போட்டு புள்ள பிறந்தநாள் போத அழுது ஊண்டுட்டான். சரி பிரசவ வலி ரொம்ப வந்துட்டு போத கூட்டம் வந்தாலும் இங்க வந்து வலி இல்லைன்ட்டான். ரெண்டு மணி நேரம் ஆகும் அப்படின்ட்டானா டாக்டர். ஆனா போன சாப்பாடு கொடுத்துட்டு பாத்துட்டு வாங்க. வீட்டுக்கு வந்து சொல்ல நினைச்சு நல்லா நீயே வலி இல்லைன்னா சரி பார்த்து சொல்லியாச்சு. கிணத்துக்கு போயிட்டு மாதிரி நானும் ஆஸ்பத்திரி தான் போனேன். வரையில எல்லாரும் சேர்ந்து போவோம் ஆஸ்பத்திரிக்கு.
இது நாங்க வேற நேரம் கிணத்துக்குலாம் போயிட்டு மாங்காய் பறிச்சு ஊறுகாய் போட்டு வச்சுட்டு ராத்திரி நாங்க தங்குவார் போல போனோம். ஏன்னா அவர் ஒத்தியில குளிர்ல கிடக்கார. சரி கோபால இருந்தா துணைக்கு தனியா இருக்கும், மாமனும் மருமகனும் வந்து பேசிட்டு இருப்பாரு. ராத்திரி தான் போகணும்னா நீங்க போலாம் போங்க, எங்களை எதிர்பார்க்காதீங்க. உங்க சுவாலி பார்த்து நீங்க கிளம்புங்க. உங்க பொண்டாட்டியாரங்க ஆஸ்பத்திரியில தனியா இருப்பா, நீங்க போங்க போங்க.
சரி இவ்வளவு நேரம் மாடத்துல இருந்து பல கொண்டாச்சு. இப்ப இங்க வந்து பேசியாச்சு. மத்தியானம் பொழுதாயாச்சு. ஏன் பொண்டாட்டி வீட்டுக்கு போனா கிணத்துல என்ன வேலை செஞ்சா காலையில கஞ்சி கூட குடிக்க வரலையா அப்படியும் இங்க அங்க நின்னு கதை பேச இங்க நின்னு கதை பேசுனா விளக்கமாத்த கொண்டு சாத்த போறேன். சரி சரி யாராயிட்டு நீங்களும் போங்க நானும் போறேன்.